தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் நிச்சயம், அரசு உறுதி அரசு உறுதியான நடவடிக்கை எடுத்து வருகிறது, சபையில் அமைச்சர் வசந்த சமரசிங்க என்பதாக அந்த செய்தி இடம்பெற்றிருப்பதை காணும். நேற்று இருவருக்கும் இடையில், அதாவது ராதாகிருஷ்ணன் எம்பி அவர்கள் கேள்வி எழுப்ப அதற்கு வசந்த சமரசிங்க அவர்கள் பதில் வழங்கியிருந்தார். தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க சம்பள நிர்ணய சபையின் ஊடாக இணக்கம் காணப்பட்டிருப்பதாகவும் அரசாங்கம் அதனை பெற்றுக் கொடுப்பதற்கு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் எனவும் வர்த்தக உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க சபையில் தெரிவித்திருக்கின்றார். சம்பள நிர்ணய சபையுடனான கடந்த கால பேச்சுவார்த்தைகளை போலன்றி தற்போது அது தொடர்பாக முறையான இணக்கம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த அமைச்சர் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நேற்று தினம் parliament த்தில் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் எம்பி அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதன் போது கடந்த முறையும் சம்பள நிர்ணய சபையே இந்த தீர்மானத்தை எடுத்தது, எனினும் அது நடைமுறைக்கு வரவில்லை. அத்துடன் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அடிப்படை சம்பளமாக உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று ராதாகிருஷ்ணன் எம்பி கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் அவர்கள், அது உண்மை, அப்போது அந்த சம்பள அதிகரிப்பு தொழிலாளர்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை நாம் அறிவோம். அதனால் தான் கடந்த செப்டம்பர் மாதம் இது தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தி இணக்கப்பாட்டை எட்டியிருக்கின்றோம். அந்த வகையில் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளம், ஏனைய முன்னூற்று ஐம்பது ரூபாய் அவர்கள் எடுக்கும் கொழுந்து கிலோவை அளவிட்டு வழங்கப்படும். அதன்படி அவர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கிட்டும். சிறு சில தோட்ட நிறுவனங்கள் இதற்கு இணங்காவிட்டாலும் பெரும்பான்மையான நிறுவனங்களும் இணங்கியிருக்கின்றன. தோட்ட தொழிலாளர்களுக்கு இருபது நாட்கள் தொழில் வழங்குமாறு நாம் தோட்ட நிறுவனங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே ஆயிரத்தி எழுநூறு ரூபாயை அடிப்படை சம்பளமாக வழங்குவதனால் நாம் அதனை வரவேற்கின்றோம். அந்த வகையில் நூற்றுக்கு எண்பது வீதம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவுடன் மேலும் முன்னூற்றி ஐம்பது ரூபாவை பெற்றுக்கொள்ள முடியும் என தோட்ட கம்பெனி நிறுவனங்கள் உறுதியாக தெரிவிக்கின்றன. அந்த முன்னூற்று ஐம்பது ரூபாவை உறுதியாக பெற்றுக்கொள்வதற்கு அரசாங்கத்தின் மூலம் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு நாம் தயாராக உள்ளோம் என்பதாக நேற்று தினம் அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் இந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய செய்திகள் தொடர்பான விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.